ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம். தேர்தல், வெயில், அனல், பிரச்சாரம், இது பத்திரிகைகளில் ரொம்ப அசால்ட்டாக வரக்கூடிய செய்தி. ஒரு பக்கம் வெயில் கொளுத்துதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் தேர்தலில் பிரச்சாரத்தில் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம வேட்பாளர்கள் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் செய்திகளாக இருக்குது. இப்போ வெயில் பிரச்சாரம் ரெண்டுக்கும் ஒரு பொருத்தமான ஊர் இருக்குது, வேலூர். வேலூர் மக்களவை தொகுதி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அந்த வேலூர் மக்களவை தொகுதியினுடைய வரலாறு என்ன, ஓட்டிங் பிஹேவியர் என்ன, அங்கே இருக்கக்கூடிய சமூக மக்கள் இதுவரையும் எப்படி பார்த்துருக்குறாங்க, அங்கே உள்ள அரசியல் பண்பு என்ன, இதோடு இணைத்து யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க, எந்த கட்சி வெற்றி பெற போகிறாங்கங்கிறத நம்ம வந்து ஒரு நுட்பமான ஆய்வாக இந்த பகுதியில் நம்ம செய்ய போகிறோம். இப்போ அங்கே நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர், ஏற்கனவே அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கதிரானந்த் அவர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் பாரதிய ஜனதாவில் தாமரை சின்னத்தில் ஏசி சண்முகம் அவர்கள் நிற்கிறாங்க. அடுத்து அதிமுகவில் ஒரு புதுமுகம் டாக்டர் வந்து அங்கே இரட்டை இலை சின்னத்தில் நிப்பாட்டுறாங்க. பொதுவாக உதயசூரியன், ரெட்டலை, அதுக்கப்புறம் தானே தாமரை, இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கணும். ஆனால் பாருங்கள், தாமரையை சொல்லிட்டு இரட்டை இலைக்கு நான் சொல்கிறேன்னா அது காரணம் இல்லாமல் இல்லை. என்னன்னா, அந்த தொகுதியை பொறுத்தவரையும் அதிமுக எங்கே பாஜகவுக்கு வெற்றி பெறுவதற்காகவே வேட்பாளரை இறக்கியிருக்கிறதோ அப்படின்னு சந்தேகப்படும் விதமாக ஆட்களை தான் அதிமுகவில் வந்து அங்கே இறக்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல தொகுதிகளில் அதிமுக வேணுனே முகம் தெரியாத வேட்பாளர்களை இறக்கியிருக்கிறார்கள் என்பதை ஏற்கனவே ஊடகங்களில் விவாதங்களாக போயிடுச்சு. அதிமுக பாஜகவுக்கு முக்கியத்துவம் தரணும், பாஜகவுக்கு அதிக ஓட்டு பெற்று தரணும் அப்படிங்கிறதுக்காண்டியே சில வேலைகள் செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா 40 தொகுதி, அதாவது அதிமுகவினுடைய வேட்பாளர்களுடைய முகங்களோ பேர்களோ பெரிய அளவு கட்சிக்காரர்களுக்கே தெரியவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்தது. அதற்கு பொருத்தமான தொகுதியாக வேலூர் தொகுதி இருந்திருக்கு. அதனால தான் கதிர் ஆனந்த் அவர்கள் பேரும் அதுக்கடுத்து ஏசி சண்முகம் அவர்கள் பேரும் தான் இங்கு இடம்பெறுகிறதே ஒழிய அதிமுக கேண்டிடேட் பேரும் இரட்டை இலை சின்னமும் அங்கே பெரிய அளவில் பேசு பொருளாகவும் விவாத பொருளாகவும் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைய கள நிலவரமாக இருக்கிறது. வேலூர் தொகுதியை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு வரலாற்று பாரம்பரியம் உண்டு. அது மக்களவையாக இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, அதற்குள் அடங்கிடக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த, அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த, சமூக நீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொகுதி என்பதை வந்து நம்ம அழுத்தமாக நம்ம இந்த இடத்துல வந்து பதிவு செஞ்சாகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த தொகுதியில் உள்ள குடியாத்தம் தொகுதியில் தான் காமராஜர் அவர்கள் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகிறாங்க. அந்த குடியாத்தம் தொகுதி வெற்றிக்கு பின்னால் குலக்கல்வி திட்ட எதிர்ப்புங்கிற ஒரு சமூக நீதி அரசியல் இருக்குது. அதனால தான் அன்று திமுகவும் திராவிட கழக தலைவர் தந்தை பெரியாரும் காங்கிரஸ்காரரான காமராஜரை வந்து ஆதரித்தார்கள் என்பது வரலாறு. அப்போ ஒரு சமூக நீதி பாரம்பரியம், ஒரு சமூக நீதி அரசியல் அங்கே இருக்குது. ஒரு சனாதனத்தை எதிர்த்த ஒரு அரசியல் மரபுங்கிறது 1954இலிருந்தே அந்த வேலூர் தொகுதியில் இருக்கிறது. குறிப்பாக குடியாத்தம் பகுதியில் வந்து இருக்கிறது. அந்த குடியாத்தமும் இந்த வேலூர் மக்களவையில் தான் இருக்குது. ஸோ இப்படி ஒரு சமூக நீதி அரசியல் அங்கே இருக்குது. ஒரு திராவிட அரசியல் பாரம்பரியம், காமராஜர் வெற்றி பெற்றாலும் அதில் ஒரு திராவிடத்தன்மை இருந்தது. அதனால தான் குணாலனே வா குலக்கொழுந்தே வான்னு அறிஞர் அண்ணாவும் சொன்னார். பெரியார் வந்து காமராஜர் முதலமைச்சராவதை ஆதரித்தார். ஸோ அங்கே ஒரு திராவிட பாரம்பரியம் 1954 தொடங்கிவிட்டது. 57 திமுக வந்து இங்கே வந்து வெற்றி பெறாங்க, 15 பேர் வெற்றி பெறாங்கங்கிறது வரலாறு. அங்கேருந்து கணக்கை தொடங்குறாங்க. ஆனால் 54 அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்ததன் மூலமாக தங்களுடைய திராவிட இயக்க கொள்கையை அந்த தொகுதியில் தொடங்கிவிட்டார்கள் என்பது எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரலாறு இந்த வேலூர் தொகுதியை பொறுத்தவரை. அடுத்தபடியாக இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி ராமநாதபுரம் மாதிரியே வேலூர் தொகுதியிலும் இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக கணிசமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி வேலூர் தொகுதி. இதுவும் வந்து அங்கே வந்து தேர்தல் வெற்றியை தீர்மானிப்பதில் முக்கிய காரணி. ஏனென்றால் பாரதிய ஜனதா நிற்கின்ற காரணத்தினால் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள்ங்கிறது அங்கே ஒரு முக்கிய காரணிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. அதுவும் இஸ்லாமியர்கள்னா அங்கே வந்து வெறும் வாக்குகளாக மட்டும் இல்லாமல் அவர்கள் மிகப்பெரிய அரசியல் காரணிகளாக இருந்த வரலாறு வேலூர் தொகுதிக்கு இருக்குது. முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், பல்வேறு விதமான முஸ்லீம் அமைப்புகளும் அரசியல் உணர்வு பெற்ற இஸ்லாமியர்களும் இந்துத்துவ எதிர்ப்பு, சிஏஏ சட்ட எதிர்ப்பு, அது குறித்து நுட்பமான பார்வை, இந்த மாதிரியான உணர்வு கொண்ட இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியாகவும் வேலூர் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து கணிசமான அளவில் வன்னியர் சமுதாய மக்கள் இருக்கின்ற தொகுதி வந்து வேலூர் தான். வன்னியர் சமுதாய மக்கள் அங்கே வந்து கிட்டத்தட்ட 6 சட்டமன்ற தொகுதியிலும் அவர்கள் வந்து கணிசமாக இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள், வன்னியர்கள் இவங்க கணிசமாக இருக்கிறார்கள். அதற்கு இணையாக கிட்டத்தட்ட ஆதி திராவிடர்களுடைய எண்ணிக்கையும் அங்கே இருக்குது. தலித் சமுதாயத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய தலித் சமூக தலைவர்கள், உணர்வாளர்கள், தலித் அமைப்புகள், அதாவது 1950களிலே பட்டியல் சமுதாய அமைப்புகள்னு உருவான வரலாறும் அந்த வேலூர் தொகுதிக்கு இருக்குது. ஸோ இது இந்த தொகுதி அப்படிங்கிறது வந்து மற்ற தொகுதிகளிலிருந்து எந்த அளவுக்கு அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் திராவிட இயக்க உணர்வாகவும், ஏன் இடதுசாரி சிந்தனை அடிப்படையிலுமே அங்கே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் சரி, இந்திய பொதுவுடைமை கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் சரி, ஒரு தேர்தல் ரீதியாகவே அங்கே வந்து ஒரு நல்ல ரெக்கார்டு வந்து இருக்குது. ஸோ இடதுசாரி தன்மை, திராவிட இயக்க வரலாறு, கொள்கை அடிப்படையில் இந்துத்துவ எதிர்ப்புன்னு 3 காரணிகளும் ஒன்று சேருகின்ற ஒரு தொகுதியாக வேலூர் மக்களவை தொகுதி இருக்குங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். கேண்டிடேட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அடிப்படையில் வேலூரினுடைய அடிமான அரசியல் பேசிக் ஸ்ட்ரக்சருங்கிறது இதுதான் அப்படிங்கிறத நீங்கள் இதை எடுத்துக்கணும். இப்போ இந்த நிலையில் தான் நான் தொடக்கத்திலே சொன்ன மாதிரி திமுக வர்சஸ் பாஜக தான் இங்கே பேசுபொருளாகவே இருக்கே ஒழிய, அதிமுக அவங்க வந்து ஒரு புதுமுகத்தை இறக்கியிருப்பதன் மூலமாக அவங்க நாங்கள் போட்டிக்குள்ளே வரலைங்கிற மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டாங்க. இதைத்தான் திமுக வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இன்னும் உறவு இருக்குது, வேறு விதமான ரிலேஷன்ஷிப் இங்கே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை தொடர்ந்து குற்றச்சாட்டுறாங்க. அதுக்கு ஒரு உதாரணமாக இந்த வேலூர் தொகுதி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு விவாத பொருளாகவும் ஆயிருக்குது. இப்போ திமுகவினுடைய வேட்பாளர் கதிர் ஆனந்த் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு இந்த பாஜக செய்த இந்த நிதி துரோகம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அழுத்தமாக ஒவ்வொரு பரப்புரையிலையும் வந்து முன்வைக்கிறார். எந்த அளவுக்கு பரப்புரை செஞ்சுருக்காங்கிறதும், தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு மக்களுக்கு அந்த நலத்திட்டங்களை வந்து செய்திருக்கிறது, அது எந்த அளவுக்கு உங்களை நேரடியாக பலன் பெற்றிருக்கிறதுங்கிறதை சொல்லி வாக்கு கேட்கிற நிலைமையில் அவர் வந்து இருக்கிறார். அதனால் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறதே இங்கே ஒரு பெரிய பலமாக அந்த வேலூர் தொகுதியில் இருக்குது. அது அந்த வேட்பாளரும் புரிஞ்சிருக்கிறாங்க. மக்கள் மத்தியிலும் அது ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறதுங்கிறது தான் அங்கே உள்ள கள நிலவரமாக இருக்குது. இப்போ பாஜக வேட்பாளரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு பிரபலமானவர் தான், எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியல் இருப்பவர் அப்படிங்கிறத யாருமே மறுக்க முடியாது. ஆனால் இப்போது அவர் வந்து பாஜகவில் நிற்பன்ற காரணத்தினால் பாஜகவை எதிர்ப்பவர்கள், பாஜகவை வந்து இங்கே வந்து ஒரு பயப்படுகிற ஒரு கட்சியாக, அதை பார்த்தாலே பயமாக இருக்குது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையானவர்கள் இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்கக்கூடிய தலித் மக்கள், இஸ்லாமியர்கள் எல்லோருமே கணிசமாக இந்துத்துவ எதிர்ப்பாளர்களாகவும் பாஜக எதிர்ப்பாளர்களாகவும் இருக்கின்ற காரணத்தினால் இவருக்கு இருக்கக்கூடிய இயல்பான செல்வாக்கு கூட இந்த தேர்தலில் வராது அப்படிங்கிறாங்க. அவருக்கு ஒரு அதிமுக பாரம்பரியம் இருக்குது, அவர் ஒரு புதிய நீதி கட்சின்னு அவர் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி பாரம்பரியம், அந்த வாக்குகள் கூட இந்த முறை இவருக்கு வராமல் மடைமாற்றப்படும், வேறு திசைக்கு போகும், அதற்கான வாய்ப்புகள் அதிகங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு புதிய நீதி கட்சி அப்படின்னு அவர் ஒரு தனியாக வச்சாலும் முதலியார் கட்சின்னு அவருக்கு ஒரு பேர் இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் முதலியார்களும் கணிசமாக இருக்கிறாங்க, மறுக்க முடியாது. முதலியார்கள் கணிசமாக இருக்கிறாங்க, நாயுடுகளும் இருக்கிறாங்க, வன்னியர், ஆதி திராவிடர், இஸ்லாமியர் இருக்கிற மாதிரி அவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் செங்குந்த முதலியாராக இருந்தாலும் சரி, அகமுடைய முதலியார்களாக இருந்தாலும் சரி, அந்த சமுதாய மக்களுக்கு என்று ஒரு அரசியல் பண்பு இருக்குது தமிழ்நாட்டில். என்ன அரசியல் பண்புனா, நீதி கட்சி காலத்திலிருந்தே அவர்கள் வந்து ஒரு சனாதன வைதீக எதிர்ப்பு அரசியலை கொண்டவர்களாகத்தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. நீதி கட்சி காலத்திலையும் முதலியார்கள் வந்து நீதி கட்சி ஆதரவாளர்களாக இருந்தாங்க. திராவிட இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட போதும் அவர்கள் திராவிட இயக்க ஆதரவாளர்களாக தான் பெரும்பாலான முதலியார்கள் இருந்தார்கள். திமுக தொடங்கி வைக்கப்பட்ட போது முதலியார்களுடைய பங்கு அதிகம் இருந்தது. அப்போ நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா முதலியார்கள் செங்குந்த முதலியார்களாக இருந்தாலும் சரி, அகமுடைய முதலியார்களாக இருந்தாலும் சரி, இருவருமே சமூக நீதி திராவிட இயக்கம் என்று வரும்போது திராவிட இயக்கத்தின் பக்கம், திராவிட இயக்க தத்துவத்தின் பக்கம் தான் நின்றுருக்கிறாங்க. இப்படி அப்பட்டமாக திராவிட இயக்கத்துக்கு எதிரான ஒரு சனாதன வைதீக கட்சியான பாரதிய ஜனதாவை அவர்கள் ஆதரிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஸோ முதலியார்களின் வாக்குகளை நம்புகின்ற ஏசி சண்முகம் முதலியார்களே வாக்களிப்பார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திற்கான நிலையில் அவர் இருக்கிறாருங்கிறது கள நிலவரமாக இருக்கிறது. ஏனென்றால் இப்போ செங்குந்த முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த அறிஞர் அண்ணாவால் தான் திமுக தோற்றுவிக்கப்பட்டது.
விமர்சிப்பவர்கள் கூட திமுகவை வந்து முதலியார் கட்சின்னு சொல்லக்கூடிய ஒரு விமர்சன பார்வை இருக்குது. அப்படி இருக்கும்போது முற்றிலும் திராவிட இயக்கத்துக்கு எதிரான பாஜக சின்னத்திலும் பாஜக காரராகவும் அவர் நிற்கும் போது அவருடைய வாக்குகள், அவருடைய சமுதாய வாக்குகளே அவர் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள அகமுடைய முதலியாரும் கூட பார்த்தீங்கன்னா இப்போ முத்தையா முதலியாருங்கிறவர் தான் வகுப்பு வாரி உரிமை, நீதி கட்சியில் வந்து வகுப்பு வாரி உரிமை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தவர். அதற்காக அவர் பல்வேறு எதிர்ப்புகளை அன்று சனாதன சக்திகளால் எதிர்கொண்டார். அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அகமுடைய முதலியார். ஸோ இப்போ இந்த இரண்டு முதலியார் பட்டம் உள்ள சமூகங்களும் அதிகம் இருக்கக்கூடிய அந்த வேலூர் பகுதியில் இவர் முதலியார் கட்சி நடத்துகிற முதலியார் வாக்குகளை நம்புகின்ற ஏசி சண்முகத்துக்கு வாக்கு கிடைக்குமா? பேஸ்மெண்ட் தன் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தலைவருக்கும் பேஸ்மெண்ட் வாக்குகளும் உண்டு. அந்த வகையில் ஏசி சண்முகத்தினுடைய அடிமான வாக்குகள் என்பது முதலியார் சமுதாய வாக்குகள். ஆனால் அந்த முதலியார் சமுதாயமே தங்களுடைய வைதிக எதிர்ப்பு மனநிலைக்கு எதிராக இவர் ஒரு வைதிக கட்சியில் சேர்ந்திருக்கிறார், ஒரு சனாதன கட்சியில் சேர்ந்திருக்கிறாங்கிறப்போ வாக்களிப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதாவது யாருன்னா, நான் வன்னியர்களையோ ஆதி திராவிடர்களையோ நாயுடுகளையோ சொல்லலை, முதலியார்களே அவருக்கு வாக்களிப்பாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. ஏனென்றால் அவர் அதிமுகவில் நின்றிருந்தாலோ அல்லது அவர் புதிய நீதி கட்சியோ தனித்து இந்த மாதிரி நின்றிருந்தாலோ அவருக்கு இயல்பாக கிடைக்கக்கூடிய அவர் சமூக வாக்குகளும் கட்சி வாக்குகளும் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பாஜகவுடன் சேர்ந்த காரணத்தினால் அவருடைய சொந்த சமூக வாக்குகள் அங்கு கிடைக்குமா என்று ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னு கேட்டால் முதலியார் சமுதாயத்துக்கு என்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே இங்கே நான் பதிவு செஞ்சுட்டேன். அதனால் அவருக்கு வந்து அந்த முதலியார் சமுதாய வாக்குகள் கிடைப்பது கஷ்டம். அடுத்து வன்னியர் சமுதாயம் என்று எடுத்துக்கொண்டால் இங்கே திமுக வேட்பாளர் வன்னியர். ஆனால் நீங்கள் கேட்கலாம், பாஜக பாமக கூட்டணி இருக்கே, அப்போ வன்னியர்கள் ஏசி சண்முகத்துக்கு போகுமான்னு கேட்டிங்கன்னா அதிலும் ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நேரடியாக ஒரு வன்னியர் வேட்பாளர் அப்படின்னு பார்க்கும்போதும் ஒரு முதலிய இன்னொரு சமூகத்தை சேர்ந்த கட்சியினர் நடத்துகிற கட்சி என்று பார்க்கும்போதும் அதுவும் பாஜகவுடன் சேர்ந்திருக்கிறார் என்கின்ற போதும் அவர்கள் பெரும்பாலும் வெற்றி பெற வாய்ப்புள்ளவர்கள் என்றுதான் எல்லா சமுதாய மக்களும் நினைப்பாங்க. அந்த வகையில் வன்னியர்கள் பாமக கூட்டணி இருக்கின்ற காரணத்தினால் ஏசி சண்முகத்துக்கு வாக்களிப்பார்களா அப்படிங்கிறது சந்தேகமே. பாமக கட்சியினர் வாக்களிக்கலாம், ஆனால் வன்னியர்கள் பொதுவாக வன்னியர்கள் கட்சி கூட்டணிங்கிற அடிப்படையில் பாஜகவை நிற்கின்ற பாஜகவை ஆதரிக்கிற ஒருவருக்கு வாக்களிப்பார்களான்னு கேட்டால் அதுவும் சந்தேகம்தான். சரி, அது திமுகவிற்கு செல்வதற்கான வாய்ப்புங்கிறது அதிகம். அடுத்தபடியாக பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தலித் மக்கள் வந்து அதிகம் இருக்கக்கூடிய தொகுதி வேலூர் தான். அப்போ தலித் சமுதாய வாக்குகள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு செல்லுமா அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு செல்ல வாய்ப்பே இல்லாத நிலையில் தான் தலித் சமுதாய மக்களுடைய வாக்கு நிலவரம் வந்து இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் இருக்கிறது என்று ஒருபுறம் இருந்தாலும் பொதுவாகவே தலித் மக்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிறாங்க. இந்தியா முழுக்க தலித் கட்சிகளை வந்து பாஜக தனக்கு ஆதரவாக கைப்பாவையாக மாற்றினால் கூட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் தலித் கட்சிகளை, குறிப்பாக ஆதி திராவிடர்களை உள்ளடக்கிய தலித் கட்சிகளை அவர்களால் உள்வாங்க முடியவில்லை.
அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள், ஆதி திராவிடர்கள் கணிசமாக உள்ளவர்கள் அனைவரும் ஒரு இந்துத்துவ எதிர்ப்பு மனநிலையில் இருப்பதால், அதுவும் அவர்கள் திமுக கூட்டணியில் இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தினால் ஆதி திராவிடர்கள் வாக்குகள், வேலூர் தொகுதியில் இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் தலித்துகள் வாக்குகளும் கண்டிப்பாக ஏசி சண்முகத்திற்கு விழாது. ஆகவே அதுவும் திமுக இந்தியா கூட்டணிக்கு சார்பாக போகிறதுனால கதிர் ஆனந்துக்கே அந்த வாக்குகளும் விழக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஆகவே வன்னியர் ஆதி திராவிடர் கணிசமாக விழும், முதலியாரிலும் அவர்கள் எதிர்பார்ப்பது போல் ஏசி சண்முகத்துக்கு பெரிய அளவில் வாக்குகள் செல்லாது என்பது அங்கே உள்ள கள நிலவரமாக இருக்கிறது. அங்கே உள்ள நீங்கள் அணைக்கட்டு தொகுதி எடுத்துக்கோங்க, அங்கே உள்ள வேலூர் தொகுதி, ஆம்பூர் தொகுதி, கேவி குப்பம், குடியாத்தம், இப்படி நீங்கள் எந்த தொகுதியை எடுத்துக்கொண்டாலும் இந்த சமுதாய மக்கள் தான் அதிகம் இருக்கிறாங்க. வன்னியர், முதலியார், முஸ்லீம், நாயுடு, தலித்துகள். இதில் கணிசமானவர்கள் கண்டிப்பாக பாஜகவுக்கு வாக்களிக்க விரும்பாதவர்கள், இன்னும் சொல்லப்போனால் பாஜக எதிர்ப்பாளர்களாகவே இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் சமூக அடிப்படையில் பார்த்தாலும் இங்கு திமுக வேட்பாளருக்கு சாதகமான நிலை இருக்கிறது. சமூக நீதி அடிப்படையில் பார்த்தாலும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் அவர்களுக்கே சார்பாக இருக்கிறது. வேலூர் மக்களின் இத்தனை ஆண்டு கால ஓட்டிங் பேட்டர்ன், ஓட்டிங் பிஹேவியரை எடுத்துக்கொண்டாலும் அது திராவிட இயக்க ஆதரவு, அதாவது காமராஜரை ஆதரித்தது முதற்கொண்டு எடுத்துக்கொண்டாலுமே ஒரு திராவிட சமூக நீதி தன்மையுடனும் இடதுசாரி தன்மையுடன் தான் அந்த தொகுதி முழுவதும் இருக்குது. 52லேருந்து நீங்கள் எடுத்தீங்கனாலுமே அது யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தன்மையுடன் பார்த்தாலுமே திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்துக்கே சாதகமான ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே இந்த வேலூர் மக்களவை தொகுதியில் இவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று நம்ம சொல்லலை. ஆனால் இவர்கள் வெற்றி பெறுவதற்கான காரணிகள் எல்லாம் என்ன சேர்த்து நான் சொல்லியிருக்கேன். வெறுமனே இங்கே திமுக ஜெயிக்கும், பாஜக ஜெயிக்கும், அதிமுக ஜெயிக்கும் நான் சொல்லலை. எதனால் திமுகவுக்கு சாதகம், எதனால் பாஜகவிற்கு பாதகம், எதனால் விவாத பொருளாகவே இல்லாமல் அதிமுக போயிருக்குங்கிறத எல்லாவற்றையும் காரணிகளுடன் சொல்லியிருக்கேன். அரசியல் காரணிகள், சமூக காரணிகள் எல்லாவற்றையும் இணைத்து அங்கு உள்ள மக்களினுடைய சமூக பண்பு, ஓட்டிங் பிஹேவியர் எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தால் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்திற்கே அங்கு உள்ள களம் சாதகமாக இருக்கிறது என்பதே நம்ம ஜீவா டுடே ஆய்வினுடைய அதிலிருந்து வரக்கூடிய உண்மைகளாக, புள்ளி விவரங்களாக, தரவுகளாக இருக்கிறது.